வணக்கம். இத்தாலி தலைநகர் ரோம்ல ஜெனடிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரயிலை தயாரிச்சிருக்காங்க அந்த ஜெனடிக் அப்படிங்கிற நிறுவனம். இந்த ரயிலில் பொதுமக்கள் எல்லாமே போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே விருப்பப்பட்டுட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை இப்போதான் நம்ம தயாரிச்சிருக்கோம், முதல் முறையா நூற்றி ஒரு பயணிகளை நம்ம இலவசமாக கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போறதுக்கு ஒரு முடிவு பண்ணி எல்லா பயணிகளையுமே ஏறி உட்காந்துட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆனந்தம், இப்படிப்பட்ட ஒரு ட்ரெயின் நம்ம வந்து போக போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இந்த ட்ரெயினோட பாகங்கள் எல்லாமே புதுசு, அப்போதான் தயாரித்து அப்படியே ஃபிட் பண்ணது. அந்த ட்ரெயினுக்கான தண்டவாளத்தில் அதை வச்சு அதுக்கப்புறம் போ கிளம்ப போகுது. உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆனந்தமாக இருக்குது. நூற்றி ஒரு பேர் அந்த ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டாங்க. ட்ரெயின் வந்து புறப்பட தயாராக இருக்குது. புறப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் தூரம் போகுது. கொஞ்சம் தூரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்க பாதை ஒன்று வருது. அதாவது குகை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுரங்க பாதைக்குள்ளே போகிற அந்த சமயத்தில் ரெண்டு பேர் மட்டும் அதுலேருந்து வெளியே வந்து விழுந்துடுறாங்க. மிச்ச ட்ரெயின் உள்ளே போயிருது பயணிகளோட. உள்ளே போன அந்த ட்ரெயின் வெளியே அந்த சைடு வரவே இல்லை. இதை இதை கேள்விப்பட்ட எல்லாருமே பயங்கரமான ஷாக் ஆயிட்டாங்க. எப்படி இப்படி ஒரு ட்ரெயின் உள்ளே போயிருக்கு, அந்த சைடு வெளியே வரவே இல்லை. அப்புறம் பல்வேறு விதமான ஆராய்ச்சியெல்லாம் தொடர்ந்து நடக்குது. ஏதாவது அந்த இடத்துலயே ஆக்சிடென்ட் ஆகி மக்கள் இறந்துருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. உள்ளே போய் பார்த்தா யாருமே அந்த ட்ரெயின் போனதுக்கான அடையாளமே தெரியல. இப்படி ஒரு ட்ரெயின் இருந்துச்சான்ற அடையாளமே தெரியல. ஒருவேளை யாராவது ஹைஜாக் பண்ணியிருப்பாங்களோ, ஹைஜாக் பண்ணா கூட ஒரு சில தடயங்கள் தெரியும். இல்லை அப்படின்னா ஹைஜாக் பண்ணவங்களே திருப்பி கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் ட்ரெயினை ஹைஜாக் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க, இல்லாட்டி எங்கள் தலைவர் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது டிமாண்ட் வைப்பாங்க. அந்த மாதிரி யாரும் எதுவும் வைக்கல. அது காணாம போனது காணாம போனதாகவே இருக்கு. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெர்முடா ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மர்மம் மாதிரி இந்த குகை பகுதிக்குள்ள போன இந்த ட்ரெயினும் ஒரு மர்மமான ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு மேல பறக்கக்கூடிய எந்த ஒரு விமானமா இருந்தாலும் அது மறைஞ்சு போயிடும். அதனாலே நிறைய டைம் பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு மேல எந்த ஒரு விதமான விமானங்களும் பறக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பரந்த ஒரு நிலப்பரப்பு, சாரி கடல் பரப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு மேலே போகக்கூடிய எந்த ஒரு விமானமாக இருந்தாலும் அது மூழ்கிரும். அப்போ இந்த பயணிகள்லாம் எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்றது தெரியாது. அது வந்து ஒரு அமானுஷ்யமாக இருக்கிற மாதிரி இந்த ட்ரெயின் உள்ளே போனதும் ஒரு அமானுஷ்யமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைஜாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் அது ஏதாவது குழிக்குள்ள போய் அப்படியே விழுந்து மறைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் அந்த குழி தடம் எதுவுமே இல்லை. இது எல்லாத்தையுமே பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்காக இருக்கு. அதுக்கப்புறம் பேய் பிசாசு அந்த மாதிரியான அமானுஷ்யமான சம்பவங்கள்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இணைப்பிர இணைப்பிரபஞ்சம் கோட்பாடாக தான் இருக்கணும். அதாவது பேரலர் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நம்ம தமிழ்ல கூட செல்வராகவன் சார் எடுத்திருப்பாரு, இரண்டாம் உலகம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இணைப்பிரபஞ்சம் கோட்பாடா இருக்கும். அதாவது இங்க போன ஒரு ட்ரெயின் இன்னொரு இடத்துக்கு போயிடும், நம்ம மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு கிரகத்துக்கு போயிடும், அதற்கான வழி வந்து ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்பாடு இருக்கு. இதை தான் இந்த இடத்துல நடந்திருக்கும், வேற எதுவுமே நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நூத்தி ஒரு பேரு ஒட்டுமொத்தமான ஒரு மிகப்பெரிய ட்ரெயின் இதெல்லாமே போய் மறைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த கோட்பாடாக தான் உண்மையா இருக்கும். அப்ப இதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன்லையும் ரஷ்யாவிலையும் ஜெர்மனிலையும் இந்த ட்ரெயினோட உதிரி பாகங்கள் ஆங்காங்கே கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கு வந்து ஆதாரம் என்பது முழுமையா இல்லை. எப்படி இருந்தாலும் இந்த இணைப்பிரபஞ்சம் கோட்பாடு அப்படிங்கிறத நம்மளால முழுமையா ஏத்துக்க முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம எல்லாருமே இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, அறுபது கிலோமீட்டர் போகணும்னாலே ரொம்ப லேட் ஆகுது. ஆனா நம்ம ராக்கெட்டை வச்சு அனுப்புறக்கூடிய விண்கலங்களா இருக்கட்டும் எதா இருந்தாலும் சரி, அதுவுமே எவ்வளவு ஸ்பீடா போனாலும் இத்தனை ஆண்டு காலத்துக்கு அப்புறம் தான் அந்த இடத்த போய் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு நியதியும் இருக்கு. இப்படி இருக்க அந்த சமயத்துல இங்க இருந்துகிட்டு இதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு பால்வெளி அண்டத்திலேயோ இல்லை இன்னொரு நட்சத்திர கூட்டத்திலேயோ இருக்கக்கூடிய ஒரு கோளுக்கு நம்ம எப்படி இங்க இருந்தே போக முடியும், அதற்கான வழி இங்க ஓப்பன் ஆகுது அப்படின்றது மாதிரிலாம் சொல்றப்ப கேட்கிறப்ப நமக்கு என்ன தோணுது, இது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இந்த கேள்விகள்லாம் எழுது. இது எல்லாத்துலயுமே நம்ம சின்ன வயசுல ஜாக்கி சேனின் சாகசங்களில் பார்த்துருப்போம். நிறைய வந்து சுட்டி டிவிலையும் சரி ஜெடெக்ஸ் அந்த மாதிரியான சேனல்களில் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஓப்பன் ஆகும், அதுக்குள்ளே சருன்னு போயிடுவாங்க, வேற உலகத்துக்கு போவாங்க, இல்லை அப்படின்னா டைம் டிராவல் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு கற்பனை கதைகள் மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இதே மாதிரி தான் இவங்க சொல்ற கதையும் நமக்கு தோணுது. இந்த ட்ரெயின் வந்து மறைஞ்சு போனது வந்து பேரலல் யூனிவர்ஸுக்கு போயிருச்சு, அது இணை பிரபஞ்சத்துல வந்து இன்னொரு கிரகத்துக்கு அது போயிருச்சு, இது திரும்பி வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு இந்த ட்ரெயின் மறைஞ்சு. இது வரைக்கும் அந்த ட்ரெயின் என்ன ஆச்சு என்ன அப்படிங்கிற மர்மம் விலகவே கிடையாது. அதுதான் உண்மையா இருந்துகிட்டு இருக்கு. இதை படிக்கிறப்ப நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆச்சரியமா இருக்கு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி மேலும் படிக்கணும், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.